மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும், ருமாலியா ரொட்டி ரெடிங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீர் சூடு பண்ணிவிட்டு நானூறு கிராம் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்காங்க. உப்பு ஒரு ஸ்பூன், சீனி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிட்டு மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. வெது வெதுப்பான வெந்நியாக இருக்கணும். ரொம்ப ஆறுன வெந்நியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொதிக்கவும் கூடாது. கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டு பிசைஞ்சு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கலாங்க. முட்டை கிரேவிக்கு வந்து மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், மல்லித்தழை, பூண்டு, இஞ்சி, மஞ்சள் தூள், வரமிளகாத்தூள், சோம்பு, அப்புறமா கரம் மசாலா அரை ஸ்பூன், வரமல்லி தூளுங்க. எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும் நல்லா பேஸ்ட்டாட்டு. கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. ஏழு எட்டு முந்திரி போட்டு அரைச்சிருக்கேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சோம்பு போட்டு கருவேப்பிலை தழை போட்டு பொரிய விட்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா பொரிய விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறமா ம மசாலா நல்லா வேக விட்டு முட்டையை ஆட் பண்ணிக்கிடணுங்க. முட்டையை ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விட்டு நம்ம இறக்கிடணும். கார்ன்ஃப்ளவர் மாவாது மைதா மாவாது கொஞ்சம் எண்ணெயில் போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நடுசில் தேய்க்கிறதுக்கு தேய்ச்சி நம்ம தடவி தே மட மடக்கி விட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா புரோட்டா மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணும். தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம தோசை தவாவில் போட்டு எடுத்தோம்னா ருமாலியா புரோட்டா ரெடிங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு, ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இதுக்கு முட்டை சால்னா, முட்டை கிரேவி, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே நல்லா உப்பெல்லாம் வந்துச்சு. சாப்பிட்டாவும் நல்லா லேயர் லேயராட்டு சூப்பராக கிடச்சிருந்துச்சிங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க ருமாலியா புரோட்டா கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.